ஐபிஎல் ஃபயர் ஆன் என்று தான் சொல்லணும். இந்த வருட ஐபிஎல் நேற்றைய மேட்ச் வந்துட்டு அண்ட் டிசி லக்னோ மேட்ச் ஒரு விக்கெட் வித்தியாசத்தில் இவர் ஆசதோசம் முடிச்சு கொடுத்தாருங்க. இன்னைக்கும் அதே மாதிரி ஒரு த்ரில்லிங் மேட்ச் என்றே சொல்லலாம். பிபிகேஎஸ் அண்ட் ஜிடி மோதுறாங்க. அண்ட் ஸ்ரேயஸ் ஐயர் வேற மாதிரி கேப்டன் பண்ணுறாருங்க. உண்மையிலேயே கேகேஆருக்கு கேகேஆர் டைட்டில் வின் பண்ணியிருக்காங்கன்னா இவரோட ஒரு சிறந்த கேப்டன்சி எபிலிட்டி தான் சொல்லணும். இன்னைக்கு வேற மாதிரி விளையாண்டாருங்க. பஞ்சாப்பை வேற பரிமாணத்துக்கு சில்லு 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 சில்லுன்னு கொண்டு போனார் என்றே சொல்லலாம். தொண்ணூற்றி ஏழு ரன் மின்னல் வேகத்தில் ஸ்கோர் பண்ணாருங்க. ஒரு கேப்டனோட எண்ணம் எப்படி இருக்கும்னா டீம் வந்துட்டு ஜெயிக்கணும், ஓகேவா? அந்த மாதிரி ஒரு செயலை பண்ணாரு. சசாங் வந்துட்டு வேற லெவலில் ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தாருங்க. அந்த தருணம் இவர் தொண்ணூற்றி ஏழு ரன் அடிச்சிருந்தாரு. கடைசி ஓவர் வந்துட்டு சசாங் சேஸ் சசாங் ஸ்ட்ரைக் பண்றாரு. ஒரு ஓவர் நீனே புடி ப்ரோ, நமக்கு டீம் ஸ்கோர் தான் முக்கியம், ஏன்னா எப்போ என்ன வேணாலும் நடக்கலாம், நீ அடிச்சு நொறுக்குன்னு ஆறு பாலையுமே அவர் அடிக்க சொன்னார். அந்த சதம் அடிக்க இவர் வந்துட்டு திங்க் பண்ணவே இல்லைங்க. அதுதான் சிறந்த கேப்டன் என்பது குறிப்பிடத்தக்கது. தோனியோட திங்கிங் இவர்கிட்ட இருக்குங்க. அதனால கூட ஜெயிச்சிருக்கலாம். ஏன்னா ஜிடி டீம் வேற லெவலில் ப்ளே பண்ணாங்க. செம்ம அட்டாக் என்று தாங்க சொல்லணும். அடிதடியாக ப்ளே பண்ணாங்க. சுப்மன் கில் வந்துட்டு முப்பத்தி மூணு அண்ட் சாய் சுதர்சன் எழுபது, பட்லர் ஐம்பது, எல்லா பேட்ஸ்மேன் ரூதர் போர்டு வந்துட்டு ஒரு ஐம்பது இருந்தாலும் ஜிடி பக்கம் தாங்க கொடி பறந்தது. ஆனால் வைசாக்கை இம்பாக்ட் பிளேயராக யூஸ் பண்ணி அந்த ஒயிட் ஆக்கர் வங்கு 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 வங்குன்னு போட விட்டு வறுத்து எடுத்துட்டார் என்றே சொல்லாங்க. ஒன்றுமே பண்ண முடியல, கொலாப்ஸ் ஆயிட்டாங்க என்றே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வர பிஃபோரில் வேற லெவலில் சிக்ஸர் பவுண்டரி பவுண்டரி சிக்ஸர்னு பறந்ததுங்க. அண்ட் ஓடு மீன் ஓட ஒரு மீன் வரும் வரை காத்திருந்து வேட்டையாடுமாம் கொக்குங்கிற மாதிரி இந்த வைசாக்கை வந்துட்டு இம்பாக்ட் பிளேயராக திடுதுப்புன்னு இறக்குனாரு. திண்டாடி போயிட்டாங்க என்றே சொல்லாங்க ஜிடி டீம். அதுவரை வெற்றி வாய்ப்பு அவங்க கிட்ட தான் இருந்தது. அதை தட்டி பறிச்சிட்டாரு ஸ்ரேயஸ் ஐயர் இன்டெலிஜென்ட் கேப்டன்சியின் மூலம். அண்டு வைசாக் வேற மாதிரி பந்து வீசியிருக்காரு. அவர் அஞ்சரை கோடிக்கு எடுத்திருந்தாங்க. பட் கோடி ரசிகர்கள் இதயத்தில் இடம் பிடித்து விட்டார் என்று சொல்லாங்க இன்னைக்கு மேட்ச்ல. அண்ட் வேற லெவல் த்ரில் மேட்ச் தான். இதற்கிடையில் சிஎஸ்கே வந்துட்டு தப்பிச்சிருக்காங்க. அது எப்படி ப்ரோ அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதாங்க வேற லெவல் ட்விஸ்ட்டு. இந்த மேட்ச்ல அதாவது இருநூத்தி நாற்பது ரன் பஞ்சாப் அடிச்சிருந்தாங்க இல்லையா, இமாலய வெற்றி வெற்றியை பதிவு பண்ணியிருந்தாங்கன்னா நெட் ரன் ரேட் வந்துட்டு வேற லெவலில் ஏறி இருக்கும். சிஎஸ்கே அஞ்சாவது ஆர்டர் வந்திருக்க வாய்ப்பு இருக்கு, இல்லை நாலாவது ஆர்டர் வந்திருக்க வாய்ப்பு இருக்கு. என்ன சொல்றது, கடைசி ஓவரில் நெருக்கி வின் பண்ணதுனால பஞ்சாபோட நெட் ரன் ரேட் பார்த்தீங்கன்னா என்னங்க சொல்றது, ஒரு டீசென்ட் ஆவரேஜில் தான் இருக்கு, ஓகேவா? இந்த நெட் ரன் ரேட் அடிப்படையில் சிஎஸ்கே வந்துட்டு அதே மூன்றாவது ஸ்லாட்ல இருக்காங்க, பஞ்சாப் நாலாவது ஸ்லாட்ல இருக்காங்க, அண்ட் டிசி ஐந்தாவது இடத்துக்கு வந்திருக்காங்க. இன்னைக்கு மட்டும் ஒரு வேளை பிபிகேஎஸ் வேற மாதிரி வின் பண்ணியிருந்தாங்கன்னா டெஃபினட்டாக சிஎஸ்கே கொஞ்சம் பேக் ஆர்டரில் வந்திருக்க வாய்ப்பு இருக்குங்க. அதனால தான் தமிழ்நாட்டில் போட்டிருந்தேன். இவங்க ரெண்டு பேர் சண்டையில் சிஎஸ்கேவுக்கு எந்த ஒரு சேதாரமாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகேங்க, ஸ்ரேயஸ் ஐயர் சிறப்பாக கேப்டன்ஷிப் பண்ணுறாரு. பதினேழு வருடமாக அவங்களும் என்னென்னமோ பூஜை பண்ணி பார்க்குறாங்க பிபிகேஎஸ். இந்த முறை அவங்களுக்கு ஐபிஎல் ட்ராஃபியை வின் பண்ணி கொடுப்பாரா நம்ம ஸ்ரேயஸ் ஐயர்? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.